வணக்கம் நண்பர்களே. பொது வெளியில் ஒரு பொது விவாதத்தில் ஒரு டிவியில் நடிகை கஸ்தூரி பேசும்பொழுது பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் எஸ்சி இந்த மாதிரி அஹ், இடஒதுக்கீட்டில் வந்தவங்க அதிகமாக வந்ததுனால தான் அஹ், லஞ்சம் பெருகியது அப்படின்னு ஒரு வார்த்தையை உபயோகப்படுத்துனாங்க. உடனே அந்த நெறியாளர் வந்து அதை உபயோக அதை அந்த வார்த்தையை நான் அனுமதிக்க முடியாது, தயவு செய்து அதை கட் பண்ணிக்கங்க, சொல்ல வேண்டாம், நீங்கள் சொல்ல வந்து புரிஞ்சுக்கிட்டோம் நாங்கள், நீங்கள் இந்த மாதிரி தான் இந்த அர்த்தத்தில் நான் சொல்கிற மாதிரி டைரக்ட் வேர்ட்ஸ் இல்லாமல் இந்த பொருள் வர்ற மாதிரி சொன்னாங்க. நெறியாளர் அதை மறுத்துட்டார். நான் கேட்குறேன், நெறியாளர் அந்த நிகழ்ச்சியை நடத்துபவர், அது ஒரு காட்சி ஊடகம், நிறைய சட்டத்திட்டங்களுக்கு அவங்களுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. ஆனால் அந்த நடிகை கஸ்தூரி சொன்ன அந்த வாக்கியம் நேரடியாக இல்லாமல் இது மாதிரி பிற்படுத்தப்பட்டோர் இவங்கெல்லாம் இடஒதுக்கீட்டில் வந்ததுனால தான் இட ஒதுக்கீட்டில் வந்தவர்களால் லஞ்சம் கூட்டப்பட்டதுன்னு சொன்னாங்க. உங்களுடைய கருத்து என்ன? தொடர்ந்து சேனல் பாருங்கள்.